பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
காதல் விவகாரத்தில் சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கில் 3 பேரின் ஜாமீன் மனுக்களை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. திருவள்ளூர் அருகே காதல் விவகாரத்தில் தனுஷ் என்பவரின் சகோதரர் கடத்தப்பட்டார். இந்த விவகாரத்தில் புரட்சி பாரதம் கட்சித் தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி உள்ளிட்ட 5 பேருக்கு எதிராக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். பெண்ணின் தந்தை உட்பட 5 பேர் கைது செய்யப்பட்டனர். தங்களுக்கு ஜாமீன் வழங்க உத்தரவிடக் கோரி வனராஜ், மணிகண்டன், கணேசன் ஆகியோர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர்களுக்கு ஜாமீன் வழங்கினால் விசாரணை பாதிக்கப்படும் என்ற காவல்துறையின் வாதத்தை ஏற்று 3 பேரின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்து நீதிபதி உத்தரவிட்டார். அப்போது வழக்கு CBCIDக்கு மாற்றப்பட்டாலும் விசாரணையில் எந்த முன்னேற்றமும் இல்லை. அரசு இயந்திரம் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம் என்று நீதிபதி வேதனையுடன் கூறினார். இந்த வழக்கு பார்க்கும்போது நாடு போலீஸ் ராஜ்யத்திற்கு செல்கிறதோ என்ற அச்சம் ஏற்படுகிறது என்று நீதிபதி தெரிவித்தார். மூத்த IPS அதிகாரி, MLA ஆகியோர் இந்த வழக்கில் சந்தேகிக்கப்படும் நபர்களாக இருப்பதால் விசாரணையை முறையாக நடத்தி காவல்துறை மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை மீட்டெடுக்கப்படும் என்று நீதிபதி தெரிவித்தார்.